வணக்கங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இன்னொரு வித்தியாசமான முறையில் சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு தக்காளி வெட்டி கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயம், அப்புறம் மசாலா தான் மெயின். கசகசா, முந்திரி, மிளகு, ஜீரகம், பட்டை, அப்புறம் தேங்காய், சோம்பு, அந்த பக்கம் வெங்காயம், சின்ன வெங்காயம், இது பூண்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நான் மசாலாவுக்கு ரெடி பண்ணது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் அதை ஆறுனோடனே மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். மசாலா ரெடி. அப்புறம் சிக்கனுக்கு ஆஸ் யூஷுவலாக எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, பட்டை போட்டு நல்லா தாளிச்சிட்டு, அதுக்கப்புறம் அது கூட வெங்காயம் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். இஞ்சி பூண்டு மசாலா போட்டதுக்கப்புறம் தக்காளி கொஞ்சம் போட்டு அதுவும் நல்லா பேஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம சிக்கன் வாங்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கனை எடுத்து தண்ணி நல்லா வடிஞ்சிருக்கு, அதனால் அதை போட்டு அதையும் நல்லா வதக்குறோம். மூடி வச்சு லைட்டாக வதக்குங்க. தண்ணி வந்து சிக்கன்லேயே விடும். அந்த தண்ணியிலேயே ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். சுண்ட சுண்ட வேகட்டும். மூடி வச்சு மூடி வச்சு எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். அந்த சிக்கனோட தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். ஏன்னா மிளகு போட்டிருக்கோம் இல்லையா, அதோட காரம் வரும். அதனால தான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் அதையும் போட்டுட்டு நல்லா மூடி வச்சு இதில் ஒரு 5 நிமிஷம் வேகணும். 5 நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா, இந்த மசாலா தான் அடுத்து இந்த டேஸ்ட்டுக்கு. இந்த மசாலா ஊற்றி நல்லா கொதித்து தண்ணி முடிகிற கட்டத்தில் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நல்லா இறக்கிட்டு சுவையான கோழி குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.